காலையில் நம்மளுக்கு டென்ஷன் இல்லாமல் குக்கிங் வேலையெல்லாம் சீக்கிரம் முடியணும் அப்படின்னா கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலையெல்லாம் நம்ம பார்த்து வச்சிட்டோம்னா ஈஸியாக வந்து லஞ்ச் வேலை, டிஃபன் வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அதுக்கு நான் என்னென்னலாம் வேலை பார்த்து வைப்பேன் அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சொல்கிறேன். மறுநாள் சமையலுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு கொஞ்சம் உரிச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து ரொம்ப நாளைக்கு இல்லை, மறுநாளைக்கு தேவையான மட்டும். அதே மாதிரி எப்போவுமே என்கிட்ட கைவசம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புளி பேஸ்ட்டு இது எல்லாமே வந்து ரெடியாக வச்சுருப்பேன். இந்த புளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நான் எப்படி வந்து ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்க் வந்து கீழே கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. காய்கறி வாங்கிட்டு வந்தோடனே மல்லி, புதினா, பச்சை மிளகா இது எல்லாமே வந்து பல்காக இருக்குமா, அதெல்லாம் பெரிய பெரிய பாக்ஸில் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிருவேன். ஆனால் நம்ம சமைக்கும் போது இந்த ஒவ்வொரு பாக்ஸையும் தனித்தனியாக நம்ம எடுக்க முடியாது இல்லையா? அதனால இந்த ஒரே பாக்ஸில் மல்லி, புதினா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, லெமன், இஞ்சி எல்லாமே நான் வந்து இந்த ஒரு பாக்ஸில் வந்து வச்சிருவேன். அப்படி வைக்கும் போது நம்மளுக்கு இந்த ஒரு பாக்ஸை எடுத்தாலே சமையல் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பாக்ஸையும் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் தேங்காய் துருவல் நான் வாரத்துக்கு ஒரு 2 தேங்காய் உடச்சி துருவி இந்த மாதிரி ஃப்ரீசரில் எடுத்து வச்சிருவேன். டக்குன்னு வந்து தேங்காய் எதுக்குனாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்பரேஷன் வேலையெல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நமக்கு லஞ்ச் வேலை சீக்கிரமாக முடிஞ்சிரும்.